வணக்கம். பிரையானா வீஸ்டோட புத்தகத்தை வச்சு நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில சில சமயங்கள்ல எங்க போறோனே தெரியாம ஒரு மாதிரி தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, நம்மள நாமளே திரும்ப கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு, ஒரு பயணம் இருக்கு. வாங்க, அந்த பயணத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம். உங்க வாழ்க்கையோட எதிர்காலத்தையே மொத்தமா மாத்தி போடுற அளவுக்கு ஒரு பெரிய இழப்பை நீங்க எப்பதாவது சந்திச்சிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தருணங்கள் ரொம்பவே வலிக்கக்கூடியதுதான். ஆனா இதுதான் நம்மள நாமளே குணப்படுத்திக்கிறதுக்கும் நம்மள நாமளே புதுசா கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பயணத்துக்குள்ள கூட்டிட்டு போவோம். ஒரு விதத்துல இது ஒரு சக்தி வாய்ந்த ஆரம்ப புள்ளி, நம்மள நாமளே கேள்வி கேட்டுக்கிற ஒரு வாய்ப்பு.
அப்போ ஹீலிங்னா என்ன? அதாவது உங்களை நீங்களே குணப்படுத்திக்கிறதுன்னா என்ன? நாம எப்பவுமே அதை உடைஞ்சு போன ஏதோ ஒன்ன சரி பண்றதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்களேன், குணப்படுத்துறதுங்கிறது சரி பண்றதில்ல. ஆனா உண்மையிலே நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுனா எப்படி இருக்கும்? நம்மளோட காயங்கள் கூட நம்மள இன்னும் அழகா, இன்னும் தனித்துவமா மாத்த முடியும். நம்மளோட உண்மையான முகத்தை, நம்மளோட உண்மையான வேர்ஷனை வெளிக்கொண்டு வர்றது தான் இது.
சரி, நம்ம பயணத்தோட முதல் பகுதிக்குள்ள போலாம். இது நம்மளோட உண்மையான சுயத்தை குணப்படுத்துறது பத்தி. நம்மளோட உண்மையான அடையாளம் எது, அதோட முழு உண்மையும் நாம எப்படி உணர்ந்து ஒன்னா சேர்க்க போறோம்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த பயணங்கிறது நீங்க யாருங்கிற முழு உண்மையையும் ரொம்ப உணர்வுபூர்வமா ஒன்னு சேர்க்கிற ஒரு விஷயம். ஹீலிங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். இந்த பயணத்துல நீங்க உண்மையிலே யாருன்னு உணர்றதுக்கு சில பிராக்டிக்கலான ஸ்டெப்ஸ பத்தி நம்ம பேச போறோம்.
ஓகே, இப்ப நம்ம பயணத்தோட அடுத்த கட்டம், வாழ்க்கையில வர்ற மாற்றங்களை எப்படி மாஸ்டர் பண்றது. நம்ம வாழ்க்கையில மாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்? இது நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் இல்லையா?
நம்மில் பல பேர் வாழ்க்கையை எப்படி பார்க்கறோம் தெரியுமா? ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி. இந்த வயசுல இது நடக்கணும், அந்த வயசுல அது நடக்கணும்னு. அப்படி நடக்கலைன்னா நம்ம பின்தங்கிட்டோம், ஃபெயில் ஆகிட்டோம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம், ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன். ஒவ்வொருத்தரோட பாதையும் தனித்துவமானது. அது ஒரு ரேஸ் கிடையாது, அது ஒரு சிக்கலான புதிர் மாதிரி. பின்னடைவுகள்ங்கிறது தோல்வி இல்ல, அது வேறொரு நல்ல பாதைக்கு நம்மள திருப்பி விடுறதுக்கான வாய்ப்பு. சோ மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்ணி ஐயோ பின்தங்கிட்டோமே நினைக்கிறதே ஒரு மாயதான்.
அப்போ இந்த மாற்றத்தை எப்படி தான் ஏத்துக்கிறது? முதல்ல உங்க சொந்த ரிதத்துக்கு டியூன் பண்ணுங்க. ஒரு டான்சர் எப்படி மியூசிக்கை ஃபீல் பண்ணி ஆடுறாங்களோ அப்படி. மத்தவங்களோட உங்களை ஒப்பிடாதீங்க. ரெண்டாவது, உங்க வழியில ஒரு தடை வந்தா அதை ஒரு முட்டுச்சந்துன்னு நினைக்காதீங்க. அது ஒரு புது பாதைக்கான அழைப்புன்னு பாருங்க. மூணாவது, இந்த ப்ராசஸ நம்புங்க. உங்களுக்கு நீங்களே டைம் கொடுங்க, எல்லாம் சரியாகும்.
சரி, இப்போ நம்மள அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுக்கிற சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். குறிப்பா நமக்குள்ளே இருக்கிற சில நம்பிக்கைகள். ஒரு அஞ்சு முக்கியமான நம்பிக்கைகள் நம்மளை எப்படி கட்டி போட்டு வச்சிருக்குன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம்.
முதலாவது நம்பிக்கை இதுதான். வாழ்க்கைங்கிறது ஒரு ஜீரோ சம் கேம். அதாவது ஏதாவது ஒரு நல்லது நடந்தா உடனே அதை பேலன்ஸ் பண்ண ஒரு கெட்டது நடக்கும்னு ஒரு பயம். உங்களுக்கு அப்படி தோணிருக்கா? ஆனா உண்மை என்னன்னா, நல்ல விஷயங்கள் ஒன்னு சேர்ந்து உங்க வாழ்க்கையை இன்னும் நிலையானதா, இன்னும் சந்தோஷமா மாத்த முடியும். கெட்டது நடந்தே ஆகணும்னு எந்த அவசியமும் இல்ல.
ரெண்டாவது நம்பிக்கை, ரொம்பவே பாப்புலரானது. கஷ்டப்பட்டாதான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதாவது நீங்க விரும்புற ஒரு வாழ்க்கையை அடைய நீங்க வெறுக்கிற விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும்னு நினைக்கிறது. ஆனா நீங்களே சொல்லுங்க, நீங்க வெறுக்கிற ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே எப்படி நீங்க விரும்புற ஒரு வாழ்க்கைய வாழ முடியும்? அது சாத்தியமே இல்ல. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கிற விஷயத்தை நோக்கி போறது தான் சரியான வழி.
மூணாவது நம்பிக்கை, நம்மள சுத்தி நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நாம தான் காரணம்னு நினைக்கிறது. உங்க ஃப்ரெண்டு சோகமா இருந்தா அதுக்கு நீங்க தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? இது ரொம்ப தப்பு. எதெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, எதெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இல்லைன்னு பிரிச்சு பார்க்க கத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் நீங்க பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்ல.
நாலாவது நம்பிக்கை, சந்தோஷமா இருக்கணும்னா வாழ்க்கையில ஜெயிக்கணும், மத்தவங்க நம்மள நேசிக்கணும்னா நாம அழகா இருக்கணும். ஆனா இந்த வெற்றி, அழகு இதுக்கெல்லாம் யார் வரையறை வச்சது? இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். உங்களுக்கு எது வெற்றின்னு நீங்க முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு எது அழகுன்னு நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களோட சொந்த வரையறைய உருவாக்குங்க. அதுதான் உண்மையான சுதந்திரம்.
கடைசியா அஞ்சாவது நம்பிக்கை, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நாம. இது ரொம்ப ஆபத்தானது. மத்தவங்களோட கருத்துக்காக உங்களை நீங்களே மாத்திக்காதீங்க. அதுக்கு பதிலா நீங்க உண்மையில யாருன்னு கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் எடுங்க. தனியா ஒரு பயணம் போங்க, இல்ல ஒரு புது ஹாபியை ஆரம்பிங்க. நீங்க உங்களை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த உலகம் உங்களை பார்க்கற விதமே மாறிடும். சரி, நம்ம பயணத்தோட அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. இது விட்டு கொடுக்கும் கலை பத்தி. எப்படி நம்ம மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சு ஒரு விடுதலை உணர்வோட இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? விட்டு கொடுக்கறதுங்கிறது ஒரு ஸ்கில் மாதிரி. பிராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். எடுத்த உடனே பெருசா எதையும் பண்ண வேண்டாம். சின்னதா ஆரம்பிங்க. மனசுல வர்ற ஒரு தேவையில்லாத எண்ணத்தை விடுங்க. இல்லனா இனிமே உங்களுக்கு தேவைப்படாத ஒரு பழைய பொருளை தூக்கி போடுங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கிற உறவுகளை ஒரு தடவை மறுபரிசீலனை பண்ணுங்க. நீங்க கொடுக்கற அதே முக்கியத்துவத்தை அவங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அதை ஏத்துக்கிட்டு நகர கத்துக்கோங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க உண்மையில எதையும் விட்டு கொடுக்கல, ஏற்கனவே போயிடுச்சுங்கிற விஷயத்தை ஏத்துக்கிறீங்க. இது எவ்ளோ ஆழமான உண்மை பாருங்க. விட்டு கொடுக்கறதுனா எதையோ இழக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல, அது நம்ம கிட்ட இல்லங்கிற உண்மையை ஏத்துக்கிறது தான். உங்க சக்தியை நீங்க எதுல முதலீடு செய்றீங்களோ அதுதான் நீங்க. சோ புத்திசாலித்தனமா முடிவு பண்ணுங்க. இப்போ நம்ம பயணத்தோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது ரொம்பவே முக்கியமானது. நம்மளோட மனசாட்சி, நம்மளோட உள்குரலை கேக்குறது. இதுதான் நம்ம நிஜமான வீட்டுக்கு திரும்புற மாதிரி.
கொஞ்ச நேரம் நம்ம சின்ன வயசு பத்தி யோசிப்போமா? அப்போ நாம எவ்ளோ தைரியமா இருந்தோம். பிடிச்ச ட்ரெஸ்ஸ போட்டோம், மனசுல தோன்றது உடனே செஞ்சோம். ஆனா வளர வளர என்னாச்சு? நம்மள நாமளே சந்தேகப்பட ஆரம்பிச்சோம். நம்மள நாமளே காயப்படுத்திக்க ஆரம்பிச்சோம். இந்த உள் குழந்தைக்கும் இந்த உலகத்துக்காக மாறின வயதை வந்தவருக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. உங்களுக்கு எப்போ இந்த மாற்றம் ஆரம்பிச்சது ஞாபகம் இருக்கா? நாம நம்மளே காயப்படுத்துக்கிற இந்த பழக்கத்துக்கு பேர் தான் ஓவர் கரெக்ஷன், அதாவது அதிகப்படியான திருத்தம். சிம்பிளா சொல்லணும்னா உடையாத ஒரு விஷயத்த சரி செய்ய முயற்சி பண்றது. நம்மகிட்ட ஏதோ குறை இருக்கு, நாம பத்தாது, மத்தவங்க நம்மளை ஏத்துக்கணும்னு இடைவிடாம தேடிக்கிட்டே இருக்கிறதால தான் இந்த பழக்கமே வருது.
ஓகே, இந்த சுழற்சியை எப்படி உடைக்கிறது? உங்க உள்ளுணர்வோட எப்படி திரும்பவும் கனெக்ட் ஆகுறது? இங்க ஒரு நாலு வழி இருக்கு. ஒன்னு, உங்க உண்மையான கருத்துக்களை மதிக்க ஆரம்பிங்க. ஒரு புது சாப்பாடு, பாட்டு, படம் எதுவா இருந்தாலும் சரி. ரெண்டு, உங்க உடம்பு சொல்றத கேளுங்க. அதுக்கு என்ன தேவைன்னு கவனிங்க. மூணு, மத்தவங்கள அவங்க இருக்கிற மாதிரியே ஏத்துக்கோங்க. அப்பதான் உங்களையும் நீங்க ஏத்துப்பீங்க. நாலாவது, எல்லாத்தையும் பர்சனலா எடுத்துக்காதீங்க. ஒருத்தர் உங்களை விமர்சிக்கிறாங்கன்னா அது அவங்களோட அசுரட்சித தன்மையோட பிரதிபலிப்பா கூட இருக்கலாம்.
கடைசியா இந்த மொத்த பயணத்தோட முக்கியமான புள்ளி இதுதான். நீங்க உங்களை உங்க எல்லா குறைகளோடையும் நீங்க நீங்களா ஏத்துக்கிறப்பதான் ஒரு மேஜிக் நடக்கும். அப்போதான் நீங்க என்னவெல்லாம் ஆக முடியுமோ அது எல்லாமா மாறுறதுக்கான கதவு திறக்கும்.
நீங்க நீங்க நினைக்கிறத விட பெரிய விஷயங்களை செய்ய முடியும். நீங்க எல்லாமாகவும் மாற முடியும். அப்போ இன்னைக்கு இந்த நிமிஷம் உங்களை பத்தி நீங்களே வச்சிருக்கிற எந்த ஒரு தீர்ப்ப, எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை தூக்கி போட போறீங்க? யோசிங்க. இந்த பயணத்தை இன்னைக்கே ஆரம்பிங்க. இத பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.